மயிலாடுதுறை காங்கிரஸ் எம்பி சுதாவை கண்டித்து கலிகால சூர்ப்பனங்கை என்ற வாசகத்துடன் பாஜக சார்பில் கும்பகோணத்தில் முக்கிய பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ள பிளக்ஸ் போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மீது காங்கிரஸ் பெண் எம்பிக்கள் தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக கூறப்பட்ட விவகாரம் தொடர்பாக மயிலாடுதுறை காங்கிரஸ் பெண் எம்பி சுதாவை கண்டித்து கும்பகோணத்தில் பாஜக சார்பில் பிளக்ஸ் அச்சடித்து சுவர்களில் ஒட்டப்பட்டுள்ளன. அதில் பாராளுமன்ற மாண்பை கெடுத்து மயிலாடுதுறை பாராளுமன்ற வாக்காளர்களை தலைகுனிய வைத்த கலிகால சூர்ப்பனங்கை சுதா எம்பியை வன்மையாக கண்டிக்கிறோம் என்ற வாசகம் இடம்பெற்றுள்ளது. இந்த பிளக்ஸ் போஸ்டர் கும்பகோணம் புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், நீதிமன்ற சாலை, நால்ரோடு, மகாமக குளம், ஆயிகுளம் சாலை உள்ளிட்ட பொதுமக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதிகளில் இந்த பிளக்ஸ் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. காங்கிரஸ் கட்சி எம்பி சுதாவை கண்டித்து கொட்டப்பட்டுள்ள இந்த போஸ்டரால் கும்பகோணத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.